அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம இன்னைக்கு உலகத்துல வாழக்கூடிய இந்த நேரத்துல அதிகமான கஷ்டங்களுக்கு மத்தியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த கஷ்டங்களுக்கு ஏதாவது ஒரு மருந்து கிடைச்சிருமா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணியே தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கான மருந்தையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. என்ன மருந்து? அபுதாவுது என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாவது ஹதீஸாகவும், அஹமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் கஷ்டத்தை ஏற்படுத்தினால் தொழுகையின் பக்கம் விரைவார்கள். அருமை சகோதரர்களே, தொழுகையின் பக்கம் விரைகின்றார்கள் என்றால் இது நமக்கு ஏதோ ஒரு அமல் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அருமை சகோதரர்களே, தொழுகையிலே இருக்கக்கூடிய உலக ரீதியான நன்மைகளை நாம் அறிந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு வக்தையும் நாம் தொழுகக்கூடிய மக்களாக இருப்போம். ஆம், தொழுகை அது அக்குபிரஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறை இருக்கிறது. அது நமக்கு இந்த தொழுகையிலே பல நேரங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. எப்படி? ருக்கு செய்வதால் நம் உடலுக்கு ஏராளமான நன்மைகளை இந்த தொழுகை கொடுக்கிறது. சஜிதா செய்வதால் ஏராளமான நன்மைகளை நமக்கு இந்த தொழுகை கொடுக்கின்றது. நாம் நம்மளுடைய நெற்றியை பூமியில் வைக்கக்கூடிய அந்த தருணத்திலே நமக்கு உடல் ரீதியாக பல மாற்றங்கள், நன்மைகள் உடலுக்கு ஏற்படுகிறது. இப்படி அத்தஹியாத்திலே அமரக்கூடியது ஒரு மருத்துவம். இப்படி ஒவ்வொன்றாக இருக்கிறது.